ஜெய்ஹிந்த். இது Sri saivinayaga Academy, இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம், TNC Alangulam. Phone 8360285612. எங்கள் லட்சியம் வேலை நிச்சயம். ஏற்கனவே சொல்லியிருந்தாச்சு, போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து டிகிரி படிக்கணுன்னா கூட கரஸில் படிச்சுட்டு தாராளமாக நீங்கள் நம்ம சென்டருக்கு வாங்க. 3 வருஷத்தில் காலேஜ் முடிக்கீங்களோ இல்லையோ, இங்கே காலேஜ் முடிச்சிடலாம், உங்களோட கவர்மெண்ட் வேலையும் கிடச்சிரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆர்மி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஜூன் செகண்ட் வீக் இல்லை தேர்ட் வீக்கில் நம்ம அதை நோக்கி தான் போய்கிட்டே இருக்கோம். பசங்க ஓரளவு நல்லா படிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தாப்புல தமிழ்நாடு போலீஸ் ரிலீஸ் ஆகுது. அதுக்கான கிளாஸும் நம்ம வந்து இப்போ நடத்திக்கிட்டே இருக்கோம். தமிழ்நாடு போலீஸ் கிளாஸ் நடக்குது. அதுக்கு அடுத்தாப்புல பார்த்திங்கன்னா ஆர்மி கிளாஸ் நடக்குது. ரெண்டு எக்ஸாம் எப்பயும் போல் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கான 16வது எக்ஸாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ அட்டன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் லைவில் பார்க்குறது இந்த ஆர்மிக்கான 16வது எக்ஸாம். இதை நடத்திய எக்ஸாம் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுனாங்க. மறுநாளே நம்ம திருத்திருக்கோம், அதை கரெக்ஷனும் கொடுத்துருக்கோம். ஓரளவு 50 எக்ஸாம் நம்ம காண்டக்ட் பண்ணுறப்ப நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் ஆகிறதுக்கு என்ன மார்க் தேவையோ அதை கண்டிப்பாக அடைச்சிருவாங்க. ஸோ இந்த வீடியோவை இன்னும் அடுத்தடுத்து நிறைய நம்ம வேலைவாய்ப்பை பற்றி நிறைய நியூஸ் நம்ம சொல்ல போகிறோம். நம்ம சேனலை யார் யார் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க இப்போயே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு செய்திகளை நம்ம சேனல் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம சென்டருக்கும் வாங்க, வேலையோடு போங்க. ஜெய் ஹிந்த்.
திரும்ப திரும்ப சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு தயவு செஞ்சு இந்த ஸ்கூல் பசங்க கிடையாதுங்க. ஸ்கூல் பசங்க மாதிரி யாரும் பிட்டடிச்சு யாரும் எழுத வேண்டாம். உன்னோட திறமை என்னமோ அது கரெக்டாக காமி, அவ்வளோதான். உன் திறமைக்கு தான் இங்கே வேலை. இன்னொருத்தன் திறமைக்கு அவனுக்கு வேலை கிடைக்கும், உனக்கு வேலை கிடைக்காது. ஸோ உன்னால் என்ன முடியுமோ அதை படித்து அது பாஸ் ஆக வேண்டிய வழியை பாரு. நெக்ஸ்ட்டு சில பேர் திருவிழா அங்கே இங்கேன்னு போனாங்க. அவங்க அவங்களோட விதி கர்ம வினைப்படி தான் அது அது நடக்கும். சில பேர் பொங்கலுக்கு போனால் 2 நாளில் வந்துட்டான், சில பேர் 4 நாளில் இருக்கான், சில பேர் 5 நாளில் இருக்கான். நாம் எந்த அளவுக்கு நம்மளோட உழைப்பையும் வியர்வையும் சிந்துறோமோ அந்த அளவு தான் நமக்கு திரும்ப வெற்றியும் வேலையும் கிடைக்கும். நாம் சிந்தின வியர்வை தான் திரும்ப நமக்கு என்ன கிடைக்கும் தம்பி? வெற்றியாக முத்துக்களாக கிடைக்கும். சின்ன சின்ன அல்ப சந்தோஷத்துக்கு நான் வந்து பொங்கலுக்கு போகிறேன், பூஜைக்கு போகிறேன், ஆத்தாவை பார்க்க போகிறேன், அப்பச்சியை பார்க்க போகிறேன், கருமாரிக்கு போகிறேன், காஷ்மீர் போகிறேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கோயிலுக்கு போகிறேன், குளத்துக்கு போகிறேன், சின்ன சின்ன அல்ப சந்தோஷத்துக்கு ஆசைப்பட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய பெரிய சந்தோஷத்தை இழந்துட்டு சில பேர் அப்புறம் யோசிப்பாங்க தப்பு பண்ணிட்டு வந்து. அந்த தப்புக்கு பரிகாரம் கண்டிப்பாக கிடையாது. ஒரே ஒரு பரிகாரம், அவன் கடைசி வரைக்கும் கூலி வேலை செஞ்சுதான் சாகணும். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தாதானே லாஸ்ட் வரைக்கும் அவன் கூலி வேலை செஞ்சு தான் சாகணும், வேறு வழியே கிடையாது. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணுது, ஈஸியாக பாஸ் ஆகணும் வழியை பாரு. இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல, பார்க்கலாம். P Eswaran 92, Mahavishnu 86, 86.
Senthil 84. Rajalakshmi 84. Kasturi 82. N Diwakar 82. இவ்வளோதான். இந்த கொஞ்சம் 80 கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏற்கனவே படிச்ச புக்கு தான். படித்தது மாறி மாறி படித்தா கூட புரிஞ்சு படிங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரே ஒரு புக்கு ஒரு வருஷமாக படிக்கீங்க, ஆனால் உங்களால் இன்னும் ஸ்கோர் பண்ண முடியல. அப்போ எந்த அளவுக்கு உங்களோட தகுதி இருக்குன்னு யோசிச்சு அஞ்சு புக்கு படித்து எஸ்எஸ்சியில் அந்த 20 பேர் பாஸ் ஆக போகிறோம். ஒத்த புக்கை படித்து இன்னும் நீங்கள் பாஸ் ஆகல. அது அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடையாது. எஸ்எஸ்சிக்கோ போலீஸுக்கோ அந்த டீமில் வந்து நீங்கள் அஞ்சு புக்கு படிச்சோம். இந்த இதை நீங்கள் தாண்டிட்ட தம்பி, இந்த வயசை தாண்டிட்ட அப்புறம் நீங்கள் வந்து ஏன் உங்களால் பாஸ் ஆகிறதே சிரமம் தான். இல்லை சில பேர் தான் எஸ்எஸ்சி பாஸ் ஆக முடியும், சில பேர் தான் இல்லை வந்து போலீஸ் பாஸ் ஆக முடியும். ஸோ கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி ஒரே ஒரு புக்கை மட்டும் படித்து பாஸ் ஆகிட வேண்டிய போக வேண்டிய வழியை பார்த்துக்கோ, அவ்வளோதான். கபிலன் 78, சீரா தம்பி. A Diwakar 76, Jayasuresh 74, Kaleeswari 72. கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க படிப்பு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மார்க் பண்ணு. Harikrishnan 72, Dharmasastha 72, Sankarapandian 68, Thangapandi 66, Gaman 66. Gaman சரி கிடையாது. உங்கள் அம்மா வீடியோ கூட பார்க்கட்டும். இடையில கொஞ்சம் நல்லா இருந்தேன், மறுபடியும் உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பேய் எந்த பேயும் தெரியும். அன்றையுமே அந்த மூலையில் உட்காந்தா பலாப்பழம் அரவணும். புரிஞ்சதா? உங்கள் அம்மா வீடியோவில் பார்க்கட்டும். அந்த மூலையிலுமே நீ உட்காந்து பாரு. Sivaramakrishnan 60, Vigneshkumar 60, Manikandan 60, Masavanam 60, Kavya 58, Sundareswaran 56, Anand 56, Muthukutty 54, Ponnalakshmi 54, Gokul Pandi 52, Pothiraj 52, Yuvaraj 52, Kalimuthu 50, Sermakani 50, M Manojkumar 48. தம்பி சீக்கிரமா, டைம் இல்லை.
Kubendran 48. Madiraj 46. Balaji 46. Kaviyarasu 44. Kartheeswaran 44. Gandhi Pandian 42. Madan Ganesh 32. Okay.